ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ ஸ்பெஷல். அதனால் வந்து நான்வெஜ் எடுத்திருக்கோம். மோஸ்ட்லி வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம். என் பொண்ணு வந்திருக்கா, ஸோ அவளுக்காக நான் எடுத்திருக்கேன். மீன் அண்ட் இறா எடுத்திருக்கேன். இது ஏன் நான் இந்த வீடியோவாக போடுறேனாக்கா, இது பாருங்கள், மீன் வந்து எல்லாமே வாய்வு தன்மை கொண்டது, கேஸு. ஸோ அதனால் இது ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்காம நம்ம பேஸ்ட்டு மட்டும்தான், வீட்டு மிளகாய்த்தூள் அண்ட் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் உப்பு, இது வரைக்கும் போருங்க. வேறு எந்த மசாலா ஐட்டமும் இதில் சேர்க்க வேணாம், செய்ய வேணாம். ஏன்னா நம்ம வந்து நேச்சுராக போட்டு செய்கிறது தான் நமக்கு நல்லது. ஸோ நல்லாவும் இருக்கும். சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறேன் இப்போது. இப்போ இது பாருங்கள், இந்த chilli powder and turmeric powder and salt இதை ஆட் பண்ணிக்கின்னு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு கிளறி வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேறு லெவலில் வரும் டேஸ்ட்டு, நல்லாவும் இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோவும் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து மீனுக்காக குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து கொதிக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இறா வச்சுருக்கேன், அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது ஃப்ரை பண்ணணும். இப்போ மீன் மசாலா ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே ஓனாக ரெடி பண்ணுறது, ஜஸ்ட்டு இருக்கிறத வச்சு போட பாருங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கடையில் விற்கிற அந்த ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா அது இதுன்னு எக்ஸெட்ரா எக்ஸெட்ராலாம் எதுவும் வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக சேர்க்கறது நல்லதில்லை உடம்புக்கு. ஸோ நம்ம நேச்சுரலாக சாப்பிட்றது நமக்கு நல்லது. இப்போ பாருங்கள், ஒன் பை ஒன்னாக எல்லாம் போட்டு மீனில் போட்டு கிளறிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டேன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸாக ஒரு பீஸாக எடுத்து வச்சு மசாலா போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் மாங்காய் இருந்தது, ஒரு மாங்காய் எடுத்து போட்டு குழம்பு வச்சுட்டேன். ஸோ மீதி மீன்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டேன். நல்லா கொதிக்குது, ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ தான் போட்டேன் மீன். ஸோ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சிச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். ஸோ நல்லா பாயில் ஆகட்டுன்ட்டு நான் ஆஃப் பண்ணி எடுத்துடுவேன். அடுத்தது ரைஸு ரைஸு பாயில் ஆகிட்டு இந்த மாதிரி கொதி வந்த உடனே இந்த மாதிரி இறக்கி வச்சிட்டிங்கன்னா சாலிடாக ஒரு பத்து நிமிஷம் இருக்கலாம். இருந்த பிறகு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு திரும்ப ஆன் பண்ணி பாயில் பண்ணி வடிச்சிடலாம் சாதத்தை. ஓகே, இப்போ மீன் வந்து போட்டிருக்கேன். இப்போ இறா ஃப்ரை பண்ணிட்டு அடுத்தது நம்ம மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மீன் நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா அரை மணி நேரம் மேலேயே ஆச்சு. நல்லா ஊற வச்சிங்கன்னா தான் அந்த உப்பு காரம் நல்லா உரைக்கும். இப்போ பாருங்கள், நான் தவால் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விடணும். முதல்ல தவாவில் எண்ணெய் விட்டுட்டு தான் அப்புறம் நம்ம மீன் போடணும், இல்லைன்னா பிடிச்சிக்கும். ட்ரை தவானாக்க பிடிச்சிக்கும். இப்போ இது பாயில் ஆகுது. இது பாருங்கள், திருப்பி போட்டுட்டேன். நெடி வ இருமா வரேன். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஏன்னா ஒரு டைம் நம்ம ஆயில் ஊற்றிட்டோம்னா போதும், அதுக்கப்புறம்லாம் விட வேண்டாம். இது பாருங்கள், நல்லா செம்மையாக வருது, வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் ஒன் டைம் ஊற்றணும் இல்லையா, எப்படி இழுத்துக்கிச்சு பாருங்கள். அவ்வளோதான், கரெக்டாக ட்ரை ஆகிடும். ஸோ பாயிலும் ஆகிடுச்சு மீன். இது எடுத்து விற்கிறப்போ இந்த மாதிரி பிளேட்டில் டிஷ்யூ பேப்பரை வச்சு வைங்க. ஏன்னா அதோடைய எண்ணெயில் இந்த பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரு வகையில் செஞ்சிட்டோம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. எறா மீன் குழம்பு, மீன் ஃப்ரைஸ், ரைஸு, கேர்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. ஸோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி வீட்டு இன்க்ரீடியன்ஸே வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள். மீன் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். ஸோ எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக சேர்க்காதீங்க. டிப்ஸாக சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.